அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy, Thiruvarur. So department quota SI prepare பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப்லைன் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இந்த எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் 2025 நம்ம ஒரு முக்கியமான கட்டத்தை நம்ம வந்து நெருங்கிட்டு இருக்கோம். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஏப்ரல் மந்த்து எண்டில் பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த 30 டேஸ் தான் நம்முடைய முக்கியமான நாள். அப்படி இருக்கிறப்ப லாவை நம்ம கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கான்ஃபிடெண்ட்டாக அடுத்தது நம்மளால் பண்ண முடியும், மற்றதை படிக்க முடியும், நம்ம ஒரு போட்டியாளராக மாற முடியும். கிட்டத்தட்ட பாதி பேர் பார்த்தோம்னா லாவெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, ஏற்கனவே அரைக்குறையாக படிச்சுட்டு இருக்கோம், விட்டு விட்டு படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லா கிளாஸ் நம்ம ஆஃப்லைனில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இந்த 30 நாள் முழுவதுமே லா மட்டும் படிங்க. சட்டம், பிஎன்எஸ்ஸு, பிஎன்எஸ்எஸ்ஸு, பிஎஸ்ஏ, பிஎஸ்ஓ இதை மட்டும் கொஞ்சம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் நம்ம படிக்கிறது அப்படிங்கிறது கட்டாயம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 28 நாளும் லா கிளாஸ் தான், டெய்லியும் கிளாஸ். கிட்டத்தட்ட 12 மணி நேரம் உங்களுக்கு வந்து கிளாஸு, டெஸ்ட்டு, டிஸ்கஷனு, அதுக்குரிய ஹிண்ட் நோட்ஸு எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேவா? So group discussion, shortcut notes, shortcut ideas, class உங்களுக்கு பக்காவாக கிளாஸ் கண்டக்ட் பண்ணி அதை டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் ஆஃப்லைனில் நம்ம அகாடமிலே வந்து தங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 செக்ஷன் நம்மளால் படிக்க முடியாதுங்க சாத்தியமே நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம வந்து பிஎன்எஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 358, பிஎன்எஸ்எஸ் 531, பிஎஸ்ஏ 170, ஒரு 858, இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 இவ்வளோ பிரிவுகள் தான் வரும். ஸோ ஒரு 28 நாள் ஒரு நாளைக்கு 100 செக்ஷன் வச்சுட்டா கூட நம்மளால் 2800 செக்ஷன் படிக்க போகிறோம். ஆனால் ஒரு நாளைக்கு 100 வேணாம், நம்ம குறைச்சிட்டு என்ன பண்ணுறோம், அந்த சிலபஸ் ஏற்ற மாதிரி நம்ம நாட்கள் கொடுத்து நாம் வந்து இது வந்து கட்டாயம் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா 6500 எப்போதும் உள்ள நம்ம பேட்சில் உள்ள ஃபீஸ் தான். எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 4ஆம் தேதியிலேருந்து ஃபஸ்ட் டே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ 3ஆம் தேதி நைட்டே நீங்கள் அங்கே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு மாதம் மட்டும் டைம் கொடுங்க, 30 நாள் லீவ் எடுத்து எம்எல்ஓ, லாஸ் ஆஃப் ஏஓ எப்படியோ ஒரு 30 நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளாஸ் எடுத்து, சாரி 30 நாள் நீங்கள் வந்து லீவ் எடுத்து வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணமாக இருக்கும் இது. ஸோ DEPARTMENT QUOTA ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் தனியாக கிளாஸ் ரூமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு அக்கமடேஷன் உங்களுக்கு கொடுத்துருவோம். 24 ஹவர்ஸ் நீங்கள் அகாடமிலே இருக்க வேண்டியதான். இருந்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து கிளாஸு, ரிவிஷனு, டெஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஸோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறதா 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 4/4/2025 நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, ஜாயின் பண்ணிடுங்க. எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இப்போலேருந்தே லீவு என்ன பண்ணிடுங்க, பிளான் பண்ணிவிடுங்க. அதுக்காக இந்த பதிவு நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு டே பார்த்தோம் அப்படின்னா பிஎன்எஸ்எஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா பிஎன்எஸ்எஸ் தான் ரொம்ப முக்கியமானது. 1லேருந்து 62 செக்ஷன் வரைக்கும் கிளாஸ் நடக்கும். மார்னிங் கிளாஸ் நடக்குது அப்படின்னா ஆஃப்டர்நூன் படிக்க உங்களுக்கு டைம் கொடுத்துருவோம், ஈவினிங்கும் படிக்கிறது டைம் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் டே உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். அடுத்த நாள் பார்த்தோம்னா 63 30, இதுவும் அதே போல் கிளாஸ். ஸோ 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா 6ஆம் தேதியில் பாருங்கள், காலையில் ஒரு கிளாஸு, ஆஃப்டர்நூன் ஒரு கிளாஸு. இது ரெண்டும் சேர்த்து ஒரே டெஸ்ட்டாக வச்சாலும் வைப்போம், இல்லை தனித்தனியாக வச்சாலும் வைப்போம் உங்களுக்கு. ஸோ அந்த கிளாஸுக்குரிய நோட்ஸ் கொடுத்துருவோம், ஹிண்ட்டு கொடுத்துருவோம், ஒன்லைனர் கொடுத்துருவோம், கிளாஸ் நடத்துவோம், டிஸ்கஷன் பண்ணுவோம். எல்லாம் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு நம்மளால் 100 பிரிவு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது.
3800 வருதுன்னு சொல்லுங்க.
ஓகேவா? இதுதான் நம்ம வந்து ஸ்டடி பிளான். இதுதான் இந்த பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு நம்ம வந்து கட்டாயம் 12 மணி நேரம் நம்மளால் படிக்க முடியும் ஆஃப்லைனில் இருந்தால் மட்டும். ஏன்னா நமக்கு வேறு எந்த வேலையுமே கிடையாது. இப்போ நீங்கள் லீவ் போட்டுட்டு லாஸாக போய் போட்டுட்டு வீட்டில் உட்காந்து படித்தாலோ அது வந்து நம்மளால் டைம் வந்து கீப் அப் பண்ண முடியாது. ஷெடியூல் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த 28 நாள் நம்ம வந்து இந்த லாவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஒரு 75% படிச்சிட்டோம் அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வீட்டிலேருந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். ஸோ பிஎஸ்சிலாம் நம்ம வந்து ஆல்ரெடி ஒரே நாளில் பிஎஸ்சி நடத்திருக்கோம். இருந்தாலும் 1 2 3 4 5, 4 நாள் கிளாஸு, 5வது நாள் ஃபுல் டெஸ்ட்டு. இன்றைக்கி நடக்கிற கிளாஸு நாளைக்கு டெஸ்ட் நடக்கும். ஈவினிங்கும் ஒரு ஓரல் டெஸ்ட் நடக்கும். மறுநாள் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு ஓரல் டெஸ்ட் நடக்கும். Test, class, revision, discussion, notes, hints, test, class, quiz, டெலகிராமில் quiz, வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன், ரொட்டீனாக இது நடந்துகிட்டே இருக்கப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஓகேவா? படிக்கிறது வந்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 பேர் நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டித்தன்மை அதோட தன்மை தெரியும் உங்களுக்கு. போட்டி போட்டு படிக்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு வரும். அதே போல் அடுத்து பிஎன்எஸ்எஸ் வந்து காலையில் ஒரு கிளாஸ், நைட்டு ஒரு கிளாஸ், காலையில் ஒரு கிளாஸ், நைட்டு ஒரு கிளாஸு. ஸோ பிஎன்எஸ்லாம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக நம்மளால ஒரு செக்ஷன் படிக்க முடியும். இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுக்குறோம், ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம், ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோம். அடுத்து பிஎஸ்ஓ 1லேருந்து 100 ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28ஆந்தேதி நம்ம வந்து 30ஆந்தேதி பிஎஸ்ஓ கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் அஸ் யூஸ்வல் அதுக்கப்புறம் பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து கிளாஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் விட மற்ற மற்ற வகுப்புகள் அட்மினிஸ்ட்ரேஷன், சைக்காலஜி, tamil இதே சேம் ஃபீஸ் தான் உங்களுக்கு. ஓகே தானே? இந்த 30 நாள் எதுக்கு அப்படின்னா இந்த April month after May month notification நமக்கு வரதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப நீங்கள் லா நம்மளை கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 75% நம்ம என்ன பண்ணோம் படிச்சிருந்தோம் அப்படின்னா கட்டாயம் இந்த 2025இல் நம்ம எஸ்ஐ ஆகலாம். ஸோ நமக்கே தெரியும் 2026க்கு அப்புறம் 2027இல் நமக்கு எல்லாமே மெயின் கிளாஸு மெயின்ஸாக வரப்போகுது. காம்படிஷன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. மென் அண்டு உமன் ரெண்டு பேருக்குமே தனித்தனி ஹாஸ்டல் பக்காவாக நமக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம 28 கிளாஸு தேர்வுகள் வந்து நம்ம எப்போல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்போ டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். ஒன்லி லா கிளாஸ் மட்டும்தான். ஸோ 4/4/2020 ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபீஸ் 6500. 8610556994 நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ப்பை பயன்படுத்திங்க. எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு இருக்குது, ஆம்பிஷன் இருக்குன்னு அப்படின்னா இது போன்று லீவ்லாம் எடுத்து படித்தா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இன்றைய காலகட்டத்தில் நம்ம போட்டி போட முடியும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு 30 நாள் முழு நேரமாக படித்து பாருங்கள். இது ஒரு நம்ம ஒரு 4 மாதம் லீவ் போட்டதுக்கு சமம். ஓகேவா? நீங்கள் ஒரு 5 மாதமாக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த படிப்பை ஒரே மாதத்தில் ஆஃப்லைனில் நீங்கள் படிச்சிடலாம். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.